அண்மை செய்தி. பெஞ்சல் புயல் காரணமாக உத்தர காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கரையோர மக்களுக்கு வேலூர் மாவட்ட ஆட்சியரால் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. 3 தரை பாலங்கள் மூழ்கிய நிலையில் தாழ்வான பகுதியில் உள்ள கிராம மக்கள் வருவாய்த்துறை சார்பில் மீட்கப்பட்டுள்ளனர். 5 ஆண்டுகளுக்கு பிறகு இதுபோன்ற வெள்ளம் ஏற்பட்டுள்ளதாக மக்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பிராங்க்லின் வழங்க கேட்கலாம். பிராங்க்லின், வணக்கம், விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் சங்கரேஸ்வரி. பெஞ்சல் புயல் காரணமாக பெய்த கனமழையால் வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு அடுத்த மேலரசம்பட்டு பகுதியில் உள்ள, அதாவது வேலூர் திருவண்ணாமலை மாவட்ட எல்லை பகுதியில் உள்ள ஜவ்வாது மலை தொடர்ச்சியிலிருந்து துவங்கும் உத்தரகாவேரி ஆற்றில் தற்பொழுது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு ஆர்ப்பரித்து வெள்ளம் கொட்டி வருகிறது. இதனை அடுத்து காளியம்மன்பட்டி, வண்ணந்தாங்கல் மற்றும் ஒடுக்கத்தூரிலிருந்து செல்லும் நேமந்தபுரம் செல்லும் 3 தலைப்பாலங்கள் முழுமையாக மூழ்கியுள்ளது. இதனையடுத்து உத்தரகாவேரி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதி மக்களுக்கு வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்தார். மேலும் அந்த காவேரி ஆற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கின் காரணமாக பொதுமக்கள் யாரும் குளிக்கவோ அந்த இடத்தில் சென்று செல்பி போன்ற புகைப்படங்கள் எடுக்கவோ வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் அங்கு தடுப்புகள் அமைக்கப்பட்டு பொதுமக்கள் யாரும் அந்த வெள்ளப்பெருக்கின் அருகாமையில் செல்ல முடியாத அளவிற்கு தடுப்புகள் அமைக்கப்பட்டு பாதுகாப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தற்பொழுது வருவாய்த்துறை அதிகாரிகள் தாழ்வான பகுதிகளில் உள்ள கிராம மக்களை மீட்டு சிறப்பு முகாம்களில் தங்க வைக்கும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தற்பொழுது தொடர்ந்து மழை பெய்து வருவதால் அந்த நடவடிக்கைகளும் சற்று தாமதமாகவே பணிகள் தொய்வு ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த உத்தரகாவேரி ஆற்றில் கடந்த 5 ஆண்டுகளுக்கு பிறகு இது போன்று வெள்ளம் ஆர்ப்பரித்து கொட்டுவதாக அப்பகுதி மக்கள், கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். சங்கரேஸ்வரி.
தொடர்ந்து இணைப்பில் இருங்கள் பிராங்க்லின். மேலும் ஒரு அண்மை செய்தியை பார்க்கிறோம். காட்பாடி வள்ளிமலை சாலையில் மழை நீருடன் கழிவுநீர் கலந்ததால் மக்கள் அவதியடைந்துள்ளனர். குளம் போல் தேங்கி துர்நாற்றம் வீசும் காட்சி அளிப்பதால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். கால்வாயை தூர்வார வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ள நிலையில் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். மேலும் நோய் தொற்று அபாயம் ஏற்படும் என முன் நடவடிக்கை எடுக்கப்படுமா? இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள் பிராங்க்லின்.
அதாவது வணக்கம் சங்கரேஸ்வரி. வேலூர் மாவட்டத்தில் பெஞ்சல் புயல் காரணமாக கடந்த 24 மணி நேரத்தில் மாவட்டம் முழுவதும் 901.30 மில்லிமீட்டர் மழை பதிவாகி இருந்தது. இதனையடுத்து மாமல்லபுரம் புதுச்சேரி இடையே நேற்று மாலை 5:30 மணிக்கு புயல் கரையை கடக்க தொடங்கிய பெஞ்சல் புயல் இரவு 11:30 மணி அளவில் முழுமையாக கரையை கடந்து தற்பொழுது தரையில் நிலை கொண்டுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனையடுத்து வேலூர் மாவட்டம் காட்பாடி வள்ளிமலை கூட்ரோடு பேருந்து நிறுத்தம் உள்ளது. இந்த பேருந்து நிறுத்தத்தில் வேலூர் மாவட்ட மாநகரின் முக்கிய பகுதியாக விளங்கும் காட்பாடி மற்றும் பாகாயம் வரை செல்லக்கூடிய டவுன் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த சாலையானது இரு மாநிலங்களை இணைக்கும், அதாவது தமிழகம் மற்றும் ஆந்திராவை இணைக்கும் சித்தூர் கடலூர் தேசிய நெடுஞ்சாலை ஆகும். இந்த நெடுஞ்சாலையில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் இந்த சாலை வழியாக வந்து செல்கின்றன. வேலூர் மாவட்டத்தில் பெங்கல் புயல் காரணமாக கடந்த 24 மணி நேரத்தில் பெய்த மழையினால் தற்பொழுது வள்ளிமலை கூட்டுச்சாலை பகுதியில் மழை நீருடன் கழிவு நீர் கலந்து குளம் போல் காட்சியளித்து துர்நாற்றம் வீசி வருகின்றது. இதனால் வாகன ஓட்டிகள் மற்றும் பேருந்தில் பயணிக்கும் பொதுமக்கள் அனைவரும் கடும் சிரமத்திற்குள்ளாகியுள்ளனர். மேலும் இந்த பகுதியில் 50க்கும் மேற்பட்ட வணிக கடைகளும் இயங்கி வருவதால் பொதுமக்கள் அந்த கடைகளுக்கு செல்லவும் கடும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். உடனடியாக மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் பொதுப்பணித்துறையினர், நெடுஞ்சாலைத்துறையினர் ஆகியோர் விரைந்து குளம் போல் தேங்கி கழிவு நீரோடு மழைநீர் காட்சியளிக்கு துர்நாற்றம் வீசும் இந்த நீரை உடனடியாக மின் மோட்டார் பம்ப் மூலம் வெளியேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மழைக்காலம் என்பதால் நோய் தொற்று ஏற்படுவதற்கான அபாயமும் உள்ளது. எனவே இந்த பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது. மேலும் அந்த காட்பாடி வள்ளிமலை கூட்டுச்சாலை, அதே போல காட்பாடி சித்தூர் பேருந்து நிலையம் ஆகிய இரு பகுதிகளிலுமே சற்று 15 நிமிடத்திற்கு மேலே ஒரு கனமழை பெய்தால் இது போன்ற அவல நிலை தொடர்ந்து நீடித்து வருவதால் இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும். அதாவது திமுக பொதுச் செயலாளரும் காட்பாடி சட்டமன்ற உறுப்பினருமான துரைமுருகன் அவர்களின் சொந்த தொகுதியாகும். இந்த தொகுதியில் இது போன்ற ஒரு அவல நிலை நீடித்து வருவது பொதுமக்களிடையே பெரும் முகசுளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. எனவே அவராவது இதன் மீது ஒரு அக்கறை எடுத்து துரிதமான ஒரு நடவடிக்கை, அதாவது நிரந்தர தீர்வு காண வேண்டும், சட்டமன்ற உறுப்பினராக ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்ற கோரிக்கை வலுவாக எழுந்துள்ளது. சங்கரேஸ்வரி.